இன்னைக்கு நம்ம ஷோல என்ன பேச போறோம் அப்படின்னா, இளமையான அம்மாக்கள், உங்களுடைய மகள்கள்.
ஓ, அப்படியா விஷயம்.
ஆக்சுவலா அம்மா மகள் உறவு என்பது ரொம்ப நுட்பமான ஸ்பெஷலான ஒரு ரிலேஷன்ஷிப்.
கரெக்ட்.
அதாவது நீங்களும் உங்க அம்மாவும் வெளியில போறப்போ என்னென்ன மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வருது, அதுல எது உங்களுக்கு சந்தோஷம் தருது?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
காய்கறி கடையில அந்த மாதிரி போனா பாப்பா பாப்பான்னு கூப்பிடுவாங்க. கேர்ள்ஸ் எல்லாம் தங்க போறீங்களா வீட்ல அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசா வீடு
ஓ, ஒன்னா வீடு எடுத்து தங்குற ஒரே செட்டான்னு கேக்குறாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஒரே செட்ல ஒன்னா தங்குற கேர்ள்ஸா நீங்க?
கேர்ள்ஸா?
அப்புறம் மெய்டு பாத்தீங்கன்னா ஒரு 10 நாள் வேலை செஞ்சாங்க எங்க வீட்ல, புது மெய்டு. 10 நாளைக்கு அப்புறமா வந்து அவங்க உங்க தங்கச்சின்னு நினைச்சேன், இப்ப பாப்பான்னு சொல்றீங்க.
ஆஹா.
10 நாளைக்கு அப்புறம் கேட்டாங்க, என்ன இப்ப கேக்குறீங்க?
நியாயமா பேசுங்கம்மா, நீங்க தானே வேலைக்கே எடுத்திருப்பீங்க.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
ஏன்னா எங்க அம்மாவும் எங்க வீட்ல இருக்காங்க. சோ அவங்க தான் எங்களுக்கு காமனான அம்மா நினைச்சுக்கிட்டாங்க.
துணி கடைக்கெல்லாம் போகணும் அப்படின்னா ஏதாவது நம்ம செலக்ட் பண்ணும்போது you know நாங்கள் எவ்வளோ டைம் எடுப்போம் அப்படின்ட்டு.
ஓகே.
அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க கொஞ்சம் யோசனை பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்டு கரெக்டாக தானே சொல்கிறாங்க, அவங்க சாய்ஸே எடுங்க அப்படின்னு.
பெரிய விஷயம் ஐயா.
இவ்வளவு பெரிய மகளா?
வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. அப்பலாம் அப்படியே பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி இருக்கும்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கீங்க, அப்ப கொஞ்சம் காண்டாவாவ. சோ அதே மாதிரி வெளிய போனாலும் சிஸ்டர்ஸ் மாதிரி இருக்கீங்க ரெண்டு பேரும்.
இல்ல அவ ஃப்ரெண்ட்ஸே என்ன வந்து அவ அக்காவா தான் கேக்குறாங்க. இன்னும் கூட அக்கா கூட இல்ல சிஸ்டரான யார் அக்கான்னு தெரியல.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
நீங்க உங்க தங்கச்சியும் நினைக்கிறாங்க. டேய் இந்த ஷோ முடிச்சுக்கங்கடா டேய், அதுக்கு ஒரு அளவு இல்லையா?
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
அக்கா தங்கச்சியான்னு கேக்குறாங்கிற வரைக்கும் தாங்கிக்க முடியுது. நீங்க அவங்களோட தங்கச்சியான்னு கேக்குறதெல்லாம் எந்த வகையில நியாயம்?
You are totally wrong.
இவங்க பிறந்து ஒரு 3 இயர்ஸ் ஆஃப்டர் வந்து, ஓ உனக்கு குழந்தை பிறந்திருக்கா அப்படின்னே கேட்பாங்க.
No comments, simply yes.
You are married அப்படின்னு கேட்பாங்க. இல்ல உனக்கு குழந்தை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. சோ அதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ்.
ரைட்லா ரைட்.
இவங்க எல்லாம் சொல்றத பார்த்தா உண்மையா சொல்றாங்களா பொய் சொல்றாங்களானே தெரியல சார்.
எனக்கே அப்படித்தான் இருக்கு. நான் ஏதாவது ரியாக்ட் பண்றேனா? பேசாம கேட்கல.
யா யா.
அது அம்மா பொண்ணுன்றதை விட அக்கா தங்கச்சின்னு சொல்றது ரொம்ப ஹர்ட் ஆகும்.
என்ன பண்றது, தலையெழுத்து, you know.
நன்றி நன்றி நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.